ஹாய் மக்களே, நான் தான் உங்கள் ஆனந்த குயில். வீடியோ பார்க்க வந்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் வறுவல் தாங்க. நாட்டுக்கோழி இல்லை, பிராய்லர் சிக்கன் தான். பிராய்லர் சிக்கனை வந்து இந்த மெத்தடில் செஞ்சு சாப்பிட்டு பழகிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடிக்கடி செஞ்சு சாப்பிட்ணுன்னு தோணும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. எங்கள் வீட்டுக்காரருக்கு வந்து பிராய்லர் சிக்கனே சாப்பிட பிடிக்காது. ஆனால் இந்த டைம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பழக்கிட்டு அடிக்கடி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு கேட்டு. இது எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, நான் மண் சட்டியில் செய்கிறேன். உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு நீங்கள் செஞ்சுக்கலாம். இதில் தான் செய்யணும்னு கிடையாது. என்னென்னா, ஃபஸ்ட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றி அதில் வந்து சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. இது தேங்காய் எண்ணெய், கடுகு, கடலைப்பருப்பு, சின்ன வெங்காயம், அப்புறம் கருவேப்பிலை, பச்சை மிளகா, இஞ்சி வந்து தட்டி போட்டுக்கோங்க. இந்த பூண்டு சேர்க்க வேண்டாம். பூண்டு சேர்த்துனிங்கன்னா வேறு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிரும். இஞ்சியும் பூண்டும் சேர்ந்துச்சுன்னா அது ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிரும். நான் இஞ்சி மட்டும்தான் சேர்த்திக்கிறேன். தக்காளி பழம், அப்புறம் அதுக்கு வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள், அப்புறம் உப்பு. நான் உப்பு சேர்த்திங்கன்னா தான் சுருண்டு வரும் நல்லா. வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வெந்து நல்லா உப்பு சேர்த்து வணக்குனிங்கன்னா நல்லா சுருண்டு வருங்க. அதுக்காக எல்லாம் சேர்த்திட்டு நல்லா வணக்கி விட்டு நல்லா சுருண்டு வர அளவுக்கு வணக்கி விட்டுங்க. அதுக்கு மேலே சிக்கனை வந்து 2-3 டைம் கழுவி வச்சுக்கோங்க. கழுவி மறுபடியும் அதில் சேர்த்துனிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதே தண்ணி விட்டு வேகுங்க. கழுவுறதுனால அதே மூடி வச்சிட்டிங்கன்னா ஒரு கிளறு கிளறி விட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா தண்ணி விட்டு வேகும். மஞ்சத்தூள் போட்டு நல்லா கிளறி விட்டு மூடி வச்சுக்கோங்க. அதே தண்ணியில் வெந்துச்சுன்னா அது ஒரு மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. மறுபடியும் நீங்கள் அந்த தண்ணி பத்தாது, அந்த தண்ணி விடுற தண்ணி வந்து பத்தாது, நீங்கள் மறுபடியும் சுடு தண்ணி வச்சு சேர்த்திக்கோங்க. குளுந்தண்ணி ஊற்றாதீங்க. இந்த டைம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பழகிட்டிங்கன்னா அடிக்கடி சாப்பிட்ணுன்னு தோணுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. தண்ணி விட்டுருச்சு பார்த்தீங்களா? இந்த தண்ணி பத்தாது, இது வேகாது. இது உடோடையே விட்டிங்கன்னா அடி பிடிச்சிரும். இன்னும் கொஞ்சம் சுடு தண்ணி வச்சுருந்து அது கொஞ்சம் இந்த சிக்கன் வந்து முழுகிற அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. அது நல்லா வெந்துடும். இந்த தண்ணி சுண்டும் போதும் அது வேகிறதுக்கும் இந்த அளவுக்கு ஊற்றுனீங்கன்னா போதும் சிக்கனுக்கு. இந்த பிராய்லர் சிக்கன் சீக்கிரம் வெந்துருங்க. இந்த அளவுக்கு ஊற்றுனீங்கன்னா போதும். ரொம்ப முழுகிற அளவுக்கு ஊற்றுனீங்கனாலும் ரொம்ப வெந்துடும். ரொம்ப வெந்துட்டாலும் அப்புறம் சாப்பிட நல்லா இருக்காது. பல் இல்லாதவங்களுக்கு ஓகே, ரொம்ப வெந்துச்சுன்னா. பல் இருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப வெந்து சாப்பிட்டிங்கன்னா நான் சாப்பிட்ட மாதிரியே இருக்காது. அதனால் அளவாக வேக வச்சுக்கோங்க.
சிக்கனை கடைசியில் எப்படி இருக்கணும்னா ரொம்ப கிரேவியும் இருக்கக்கூடாது, ரொம்ப வர வரனும் இருக்கக்கூடாது. இந்த பதத்தில் இருக்கணுங்க. இந்த பதம் தான் கரெக்டு. இதில் வந்து நீ மல்லித்தழை தூவி இறக்கிடலாம், போதும். இது சாதத்தோடையும் பிசைஞ்சு சாப்பிட்லாம், அப்படியேவும் சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நாங்கள் வந்து 5 பேர் இருக்கோங்க. 5 பேர்த்துக்கு முட்டை வேக வச்சுக்கிறேன், நாட்டுக்கோழி முட்டை. நான் வந்து ஃபஸ்ட்டு உப்பு போட்டு வேக வச்சுட்டு இருந்தேன். இப்போது எண்ணெய் ஊற்றி வேக வச்சா வெடிக்காதுன்னு சொன்னாங்கன்ட்டு அதை ட்ரை பண்ணி பார்த்துட்ருக்கேன். சரிங்க, அவ்வளோதான் வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.